வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். TET தேர்வு சிக்கல்கள் பற்றி விவரம் கேட்கிறது மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கட் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன தகவல் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். ஆசிரியர் தகுதி தேர்வு TET தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து மத்திய கல்வி அமைச்சகம் ஆலோசனையில் இறங்கியுள்ளது. இது தொடர்பாக மாநில அரசுகள் விரிவான புள்ளி விவரங்களை ஜனவரி பதினாறுக்குள் சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. தீர்ப்பு தொடர்பாக ஆசிரியர்கள், ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து மத்திய அரசுக்கு ஏராளமான கோரிக்கை மனுக்கள் வந்துள்ளன. இதில் பணிக்காலத்தின் இறுதி கட்டத்தில் உள்ள ஆசிரியர்களுக்கு TET தேர்வு கட்டாயம் என்பது மன உளைச்சலையும் சிரமத்தையும் ஏற்படுத்தும். பல ஆண்டுகளாக பணியாற்றியவர்களின் நிதி பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரம் பாதிக்கும். அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் வெளியேறினால் கல்வித்துறையில் மிகப்பெரிய வெற்றிடம் உருவாகும் என்று கூறப்பட்டுள்ளது. இத்தனை ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற துல்லியமான எண்ணிக்கை தரவுகளுடன் அனுப்புமாறு தமிழக அரசை மத்திய அரசு கேட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆசிரியர்களாக இருக்கிறவங்களுக்கு TET தேர்வு அப்படின்றது கட்டாயம் அப்படின்ற ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்கல்ல, ஸோ அதை பற்றின ஒரு நியூஸ் கட்டு தான். ஸோ வருங்காலங்களில் இதில் வந்து ஜனவரி பதினாறில் தான் சொல்லியிருக்காங்க முழுமையான புள்ளி விவரம் வேணும் அப்படின்றது, எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க, எவ்வளோ பேர் இதனால் வந்து இதில் இருக்காங்க அப்படின்றது முழுமையான புள்ளி விவரம் பதினாறுக்குள்ளே கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நமக்கு அடுத்தடுத்து என்ன அப்டேட் வருது அப்படின்றத கண்டிப்பாக இதில் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். தொடர்ச்சியாக நம்ம இதை பற்றின அப்டேட்ஸ் அப்படின்றது கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். தொடர்ந்து நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். Thank you.